Hi everyone, welcome to TAKKUNU Hindi YouTube channel. இன்னைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவா இருக்க போது. நீங்க ஹிந்தி கத்துட்டு இருக்கீங்கன்னா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the வீடியோஸ்ல நான் ஹிந்தி சென்டென்சஸ் சொல்லி கொடுத்திருந்திருப்பேன். அதை நீங்க கவனிச்சிருந்திருப்பீங்க, இல்லைன்னா எழுதியிருந்திருப்பீங்க. பட் சில வீடியோஸ்ல உங்களையும் பேச வச்சிருந்திருப்பேன். அந்த மாதிரி வீடியோஸ்ல ஒண்ணுதான் இது. நம்ம டெய்லி லைஃப்ல தேவைப்படுற மாதிரியான டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்சஸ், இருபத்தஞ்சு ஹிந்தி வாக்கியங்கள் இந்த வீடியோல இருக்கு. அந்த வாக்கியம் ஒன்னொன்னும் சொல்ல சொல்ல நான் வேர்ட் பை வேர்ட், வார்த்தை வார்த்தையா உங்களுக்கு அர்த்தங்கள் சொல்லி அந்த சென்டென்ஸ் என்ன அர்த்தம் கொடுக்குது அப்படிங்கிறத நான் புரிய வச்சிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு செகண்ட் டைம் கொடுக்குறேன். அந்த டைம்ல அதே சென்டென்ஸை நீங்க வாய் விட்டு சொல்லி பார்க்க போறீங்க, வாய் விட்டு பிராக்டிஸ் பண்ண போறீங்க. இப்படி பண்றது மூலமா உங்களுக்கு ஹிந்தி பேசுறதுல இருக்கக்கூடிய தயக்கம் இல்லாம போயிடும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு மயக்கம் வருது. எனக்கு மயக்கம் வருது. ஹிந்தில முஜே சக்கர் ஆ ரஹா ஹே. முஜே சக்கர் ஆ ரஹா ஹே. முஜேனா எனக்கு, சக்கர்னா மயக்கம், ஆ ரஹா ஹேனா வருகிறது, வந்து கொண்டிருக்கிறது, வருகிறது. இது ரெண்டுத்துக்கும் ஆ ரஹா ஹேவை யூஸ் பண்ணலாம். முஜே சக்கர் ஆ ரஹா ஹே. இப்போ இந்த சென்டென்ஸ் உங்க மைண்ட்ல நல்லா நின்றுக்கும்னு நினைக்கிறேன், அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முஜேனா என்ன, சக்கர்னா என்ன அப்படிங்கிற அர்த்தங்கள் புரிஞ்சிருச்சுன்னா இப்போ நான் இன்னொரு வாட்டி சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க ரிப்பீட் பண்ண போறீங்க. முஜே சக்கர் ஆ ரஹா ஹே. இப்போ உங்களோட turn. Very good. Next sentence, விருந்தாளிகள் வரப்போறாங்க. மெஹமான் ஆனே வாலே ஹே. மெஹமான் ஆனே வாலே ஹே. மெஹமான்னா கெஸ்ட், ஆனே வாலே ஹேனா வரப்போறாங்க. மெஹமான் ஆனே வாலே ஹே. மெஹமான் ஆனே வாலே ஹே. இப்போ உங்களோட turn. Very nice. Tamil sentence, அப்போ தெரிஞ்சு போயிடும். ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி இந்த மாதிரி செய் அப்போ தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ தெரிந்து போய்விடும் அப்படிங்கிறத ஹிந்தில தப் பத்தா சலேகா அப்படின்னு சொல்லணும். தப் பத்தா சலேகா. இப்போனா அப்னு சொல்லுவாங்க, அப்போனா தப்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போனா அப், அப்போனா தப். தப் பத்தா சலேகா அப்படின்னா அப்போ தெரிஞ்சு போயிடும். தப் பத்தா சலேகா. இப்போ நீங்க சொல்லி பாருங்க.
Very good. Next sentence, எனக்கு இது பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லணும்னா முஜே ஏ பசந்த் ஹி நஹி. முஜே ஏ பசந்த் ஹி நஹி. முஜேனா எனக்கு, இதுங்கிறதுக்கு ஏங்கிற ஹிந்தி வார்த்தையை யூஸ் பண்ணலாம். பிடிக்கிறது பசந்த். பசந்த் நஹினா பிடிக்கல, பட் பிடிக்கவே இல்லைன்னு சொல்றோம் இல்லையா, அப்போ பசந்த் ஹி நஹி அப்படின்னு சொல்லலாம். முஜே ஏ பசந்த் ஹி நஹி. இன்னொரு முறை சொல்றேன், முஜே ஏ பசந்த் ஹி நஹி. இப்போ நீங்க சொல்லுங்க. Very nice. அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய ஹிந்தி ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய சென்டென்சஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா தெரியுது அப்படின்னா, நீங்க சொல்லி பார்க்கறதுக்கு டைம் பத்தல அப்படின்னா வீடியோவை ஒரு வாட்டி பாஸ் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு மூணு வாட்டி கூட நீங்க சொல்லி ட்ரை பண்ணிட்டு அடுத்த சென்டென்ஸ்க்கு மூவ் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் சொல்றேன். நாங்க வர முடியாது. ஹம் நஹி ஆ சக்தே ஹே. ஹம் நஹி ஆ சக்தே ஹே. ஹம்னா நாங்க, ஆ அப்படிங்கிற வார்த்தை வருவது அப்படிங்கிற செயலை குறிக்கும். ஆ சக்தே ஹே அப்படின்னா வர முடியும். இந்த சக்தேன்ற வார்த்தை வந்து முடியும்னு சொல்றது. ஆ சக்தே ஹேனா வர முடியும். நஹிய போட்டுறதுனால வர முடியாதுன்னு ஆயிருச்சு. ஹம் ஆ சக்தே ஹேனா நாங்க வர முடியும். ஹம் நஹி ஆ சக்தே ஹே நாங்க வர முடியாது. இன்னொரு முறை சொல்றேன், ஹம் நஹி ஆ சக்தே ஹே. இப்போ உங்களோட turn. Very nice. Next sentence கவனிங்க. அவருக்கு கண்டிப்பா இதை காமிங்க. அவருக்கு கண்டிப்பா இதை காட்டுங்க. உன்கோ ஜரூர் இசே திகாயியே. நிறைய வார்த்தைகள் புதுசா நீங்க கத்துக்க முடியும். உன்கோ அப்படின்னா அவருக்கு, அவருக்கு, உன்கோ அவனுக்குன்னு சொல்லியிருந்தா மரியாதை இல்ல தானே. தமிழ்ல அவருக்குன்னு சொன்னா மரியாதை இருக்கு, அவனுக்குன்னு சொன்னா மரியாதை இல்ல. அப்ப ஹிந்திலயும் அதே மாதிரி இருக்கணும் இல்லையா? சோ உன்கோன்னு சொன்னா அவருக்கு, மரியாதையோட இருக்கிறது. இதுவே உஸ்கோன்னு சொன்னா அவனுக்கு. சோ நீங்க எந்த இடத்துல யாரை பார்த்து பேச போறீங்களோ அதை பொறுத்தது உன்கோவா இல்ல உஸ்கோவாங்கிறது. உன்கோ ஜரூர், ஜரூர்னா கட்டாயமா கண்டிப்பா அப்படிங்கிறது அர்த்தம். இசே இதை, திகாயியே காமிங்க. திகா அப்படின்னா காமிக்கிறது, திகாயியே அப்படின்னா காமிங்க அப்படின்னு சொல்றது, காட்டுங்க அப்படின்னு சொல்றது. உன்கோ ஜரூர் இசே திகாயியே, உன்கோ ஜரூர் இசே திகாயியே. இப்போ நீங்க சொல்ல போறீங்க. கொஞ்சம் பெரிய சென்டென்ஸ் தான் இருந்தாலும் சொல்லலாம்.
Very good. அடுத்த சென்டென்ஸ், காரமான உணவை சம அப்படின்னு சொல்றோம். காரசாரமான ஒரு சாப்பாடை சம அப்படின்னு சொல்றோம். இதுக்கு சட்பட்டா கானா அப்படின்னு சொல்லலாம். சட்பட்டா கானா அப்படின்னா காரசாரமான நல்ல ஸ்பைசியான சாப்பாடு, அதை தான் சட்பட்டா கானா அப்படின்னு சொல்லுவாங்க. பனாவோ அப்படின்னா சமை இல்ல செய் அப்படிங்கிறது அர்த்தம். சட்பட்டா கானா பனாவோ, சட்பட்டா கானா பனாவோ. இப்போ நீங்க சொல்லுங்க. Very good try. Next sentence போகலாம். உனக்கு புரியுதா? இன்னும் சரியா சொல்லணும்னா நீ புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறதுக்கு ஹிந்தில தும் சம்ஜோகே நஹி, நீ புரிஞ்சுக்க மாட்டியா. தும் நீ, சம்ஜோகே புரிந்து கொள்வாய் அப்படின்னா சம்ஜோகே, நஹி அப்படின்னு கேக்குறதுக்கு மாட்டாயா அப்படின்னு சொல்லி கேக்குறதா அர்த்தம் வந்துரும். தும் சம்ஜோகே நஹி, நீ புரிந்து கொள்ள மாட்டாயா. தும் சம்ஜோகே நஹி. நீங்க சொல்லி பாருங்க. சூப்பர். இது வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கக்கூடிய சென்டென்ஸ், தும் சம்ஜோகே நஹி அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், நான் எப்படி போவேன்? மே கேசே ஜாவுங்கா. மே கேசே ஜாவுங்கா. மேனா நான், கேசனா எப்படி, ஜா அப்படிங்கிறது போறது அப்படிங்கிற செயலை குறிக்கும். அண்ட் ஜாவுங்கான்னு சொன்னா போவேன். மே கேசே ஜாவுங்கா, மே கேசே ஜாவுங்கா. அண்ட் முக்கியமான விஷயம், இதை ஒரு ஆண் தான் சொல்லணும். பெண்கள் நீங்க வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜவுங்கி சொல்லுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு ஆணா இருந்தா நீங்க என்ன சொல்லணும் தெரியுங்களா? மே கேசே ஜாவுங்கா சொல்லணும். ஒரு பெண்ணா இருந்தா மே கேசே ஜாவுங்கி சொல்லணும். ரெடியா இருந்துக்கங்க உங்க சென்டென்ஸ்க்கு. இப்போ நான் சொல்லணும்னா மே கேசே ஜாவுங்கி, இதை தான் நான் சொல்லணும். இப்போ உங்க turn. Very nice. Next one, நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கணும்னா மே பத்தாவும், மே பத்தாவும். மேனா நான், பத்தானா சொல்லுவது. இந்த ஊன்ற ஒரு சவுண்ட் சேர்க்கும் போது சொல்லட்டுமா அப்படின்னு ஆயிடும். மே பத்தாவும், மே பத்தாவும். இப்போ உங்க டர்ன். Very good. அடுத்தது போகலாம். முகத்தை காட்டாத, மூஞ்சியை வந்து தூக்கி வச்சுக்காத. ஒரு விஷயம் வேண்டான்னு சொன்னோடனே முகத்தை காட்டுறது இல்ல மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறது, இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? மூ பத் மூ மத் பனாவோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயும் நான் ஃபுல் சென்டென்ஸா கொடுத்திருக்கேன். தும் முஹ் மத் பனாவோ. தும்னா நீ, முஹ்னா முகம், மத் பனாவோ அப்படின்னா காமிக்காத, முகத்தை காட்டாத, முகத்தை தூக்கி வச்சுக்காத அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சென்டென்ஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். நம்ம டெய்லி லைஃப்ல எத்தனையோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டி வரும். அப்ப இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு தேவைப்படும். தும் முஹ் மத் பனாவோ, முஹ் மத் பனாவோ அப்படின்னா முகத்தை காட்டாத. இப்போ நீங்க சொல்லி பாருங்க.
Very good. எல்லா ஆன்சர்ஸையும் சத்தமா சொல்லி பாக்குறீங்கன்னு நம்புறேன். அடுத்த சென்டென்ஸ் போகலாம். அவனை போக விடு. உசே ஜானே தோ. உசே ஜானே தோ. அவனை போக விடு. உசே, உசேனா அவனை, ஜானே ஜானா போறது, ஜானே தோ அப்படின்னா போக விடு. உசே ஜானே தோ. இப்போ நீங்க சொல்லுங்க. Very good. Next sentence. உனக்கு எங்க போகணுமோ போ. துஜே ஜஹான் ஜானா ஹே ஜாவோ. கேட்கும்போது ரொம்ப கஷ்டமான ஒரு சென்டென்ஸ் மாதிரி இருக்கும். ஜஹான் ஜானா ஹே ஜாவோ, எல்லாமே ஜா ஜாவா இருக்கேன்னு. பட் ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். துஜே அப்படின்னா உனக்கு, ஜஹான், இந்த ஜஹாங்கிற வார்த்தை கேள்விப்படாதவங்களுக்காக சொல்றேன். யஹான்னா இங்க, வஹான்னா அங்க, யஹா வஹா இங்க அங்க. அதே மாதிரி கேள்வியா கேட்போம் நம்ம கஹா அப்படின்னு. அது எங்கன்னு கேள்விகள் கேட்கிற இடத்துல கஹா யூஸ் பண்ணணும். இதுவே இந்த இடத்துல பாருங்களேன், எங்கன்னு தான் கேட்டோம், ஆனா கேள்வியா கேட்கல. எங்க போகணுமோ போ அப்படின்னு சொன்னோம். இந்த மாதிரி இடங்கள்ல எங்க வரும்போது கஹா யூஸ் பண்ணக்கூடாது, ஜஹா யூஸ் பண்ணணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யஹா வஹா இங்க அங்க. கஹான்னா எங்கங்கிற கேள்வி. இதுவே ஒரு பதில்ல எங்க வருதுன்னா அங்க கஹா யூஸ் பண்ணாம ஜஹா யூஸ் பண்ணணும். துஜே ஜஹா ஜானா ஹே, ஜானா ஹேனா போகணும். துஜே ஜஹா ஜானா ஹே, உனக்கு எங்க போகணுமோ ஜாவோ போ. துஜே ஜஹா ஜானா ஹே ஜாவோ. பொறுமையா இப்ப நீங்க சொல்லி பாருங்க. Very nice. அடுத்த சென்டென்ஸ், திரும்ப திரும்ப அழைக்க வேண்டாம், ஃபோன் பண்ண வேண்டாம், திரும்ப திரும்ப கால் பண்ணாத அப்படின்னு சொல்லணும்னா பார் பார் ஃபோன் மத் கரோ. பார் பார் ஃபோன் மத் கரோ. பார் பார்ன்ற வார்த்தையோட அர்த்தம் மீண்டும் மீண்டும், திரும்ப திரும்ப. பார் பார். ஃபோன் கரோ அப்படின்னா ஃபோன் பண்ணு, ஃபோன் மத் கரோன்னா ஃபோன் பண்ணாத. பார் பார் ஃபோன் மத் கரோ. இப்போ உங்க turn. Very good. Next sentence, இருக்கட்டும் விடு, பரவாயில்ல இருக்கட்டும் விடு அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு ரஹ்னே தோ. ரஹ்னே தோ. ரஹ்னே தோனா அங்கே இருக்கட்டும் விடு. கையில இப்போ ஒரு பொருள் வச்சிருக்காங்க, இதை நான் கொடுத்துடுறேன்னு சொல்றாங்க, இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எல்லாம் நீங்க யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை ரஹ்னே தோ. ரஹ்னே தோ. நீங்க ஒரு வாட்டி சொல்லி பாத்துக்கோங்க. சூப்பர். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போகலாம். இது உனக்காக. ஏ துமாரே லியே ஹே. ஏ துமாரே லியே ஹே. இதுனா ஏ, துமாரே லியே ஹே அப்படின்னா உனக்காக. சிம்பிள். நம்ம தமிழ்ல காக வர நேரங்கள்ல இங்க லியே வரும். உனக்காக அப்படின்னா துமாரே லியே. ஏ துமாரே லியே ஹே. இப்போ நீங்க சொல்லி பாருங்க.
Very nice. அடுத்தது, முதல்ல டீ குடிங்க. பெஹலே சாய் பீஜியே. பெஹலே சாய் பீஜியே. பெஹலேனா முதல்ல, சாய்னா டீ, பீஜியேனா குடிங்க. முதல்ல டீ குடிங்க. பெஹலே சாய் பீஜியே. பெஹலே சாய் பீஜியே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஆஜ் தோடா ஆராம் கீஜியே. ஆஜ்னா இன்று, ஆஜ் இன்று, தோடா கொஞ்சம், ஆராம் ஓய்வு, எடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா ரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்பாங்க. அதனால பண்றதுக்கான வார்த்தையான கீஜியே அப்படிங்கிறத இங்க யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எடுங்கன்னு சொல்லுவோம், அதுக்காக லீஜியே இங்க யூஸ் பண்ண வேண்டாம். லீஜியே தான் எடுங்கன்னு சொல்றதுக்கான கரெக்டான வார்த்தை. இருந்தாலும் அதை இங்க யூஸ் பண்ண வேண்டாம். சில நேரங்கள்ல தமிழ்ல இருக்க வார்த்தைகளும் ஹிந்தில இருக்க வார்த்தைகளும் ஒத்து போகாது. அதுல ஒண்ணுதான் இது. ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவோம், ஆனா இங்க ஆராம் கீஜியேன்னு சொல்லணும். ஆஜ் இன்னைக்கு, தோடா கொஞ்சம், ஆராம் கீஜியே ரெஸ்ட் எடுங்க. இப்போ நீங்க சொல்லி பாருங்க. Very nice. Next sentence போகலாம். நீங்க சோகமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும். ஆப் உதாஸ் ஹே கியா? ஆப் உதாஸ் ஹே கியா? ஆப்னா நீங்க, சோகத்துக்கான வார்த்தை துக்குன்னு இருக்கு, உதாஸ்ன்னு இருக்கு. உதாஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இப்ப யூசேஜ்ல இருக்கு, அதனால உதாஸ்ங்கிற வார்த்தையை நான் இங்க எடுத்திருக்கேன். ஆப் உதாஸ் ஹே கியா? நீங்க சோகமா இருக்கீங்களா? ஆப் உதாஸ் ஹே கியா? இப்ப நீங்க சொல்லி பாருங்க. Very good. Next sentence, உன்னுடைய வெயிட், உன்னுடைய எடை ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. துமாரா வஜன் பஹுத் கட்டா ஹே. துமாரா வஜன், துமாரா வஜன் அப்படின்னா உன்னுடைய எடை, பஹுத் ரொம்ப, கட்டா ஹே அப்படின்னா குறைஞ்சிடுச்சு. கம் அப்படின்னாலும் குறையறது தான். இந்த கட்டா அப்படின்னா ரெடியூஸ். ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. பட் எடைய சொல்லும் போது கட்டாவை தான் சொல்லுவாங்க. துமாரா வஜன் பஹுத் கட்டா ஹே. துமாரா வஜன் பஹுத் கட்டா ஹே. இப்போ நீங்க சொல்ல போறீங்க. குட். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு சென்டென்ஸா இருக்கும். இஞ்சி டீ போடு. இஞ்சி டீக்கு என்ன சொல்றது? அத்ரக் வாலி சாய். அத்ரக் சாய்ன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம இஞ்சினா அதரக்கு, டீனா சாய் அப்படிதான் நினைப்போம். ஆனா அவங்க எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி கடைக்கு போய் கேட்டாலும் அத்ரக் வாலி சாய்ன்னு தான் சொல்லுவாங்க. அத்ரக் வாலி சாய் போடுன்னு சொல்லணும்னா டாலோன்னு சொல்ல வேண்டாம். டீ கடைக்கே போனாலும் வீட்ல இருக்கவங்கள்ட்ட சொன்னாலும் பனாவோ சொல்லுங்க. அத்ரக் வாலி சாய் பனாவோ, அத்ரக் வாலி சாய் பனாவோ. இதோட அர்த்தம் இஞ்சி டீ போடு. இப்போ நீங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்க.
அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். நாங்க என்ன சொல்றது? ஹம் கியா பத்தாயே. ஹம் கியா பத்தாயே. நாங்க என்ன சொல்றது? ஹம் கியா பத்தாயே. இப்போ ஹம்ங்கிற வார்த்தை நாங்க, கியானா என்ன, பத்தானா சொல்றது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இந்த வார்த்தையை படிச்சிருந்திருப்போம். பத்தா அப்படின்னா சொல்றது, பத்தாயே அப்படின்னா சொல் சொல்லட்டும், நாங்க என்ன சொல்றது, நாங்க என்ன சொல்லட்டும் அப்படிங்கும்போது பத்தாயேன் அப்படின்னு சேர்த்துக்கணும். ஹம் கியா பத்தாயே, நாங்க என்ன சொல்லட்டும். இத நீங்க ரிப்பீட் பண்ண போறீங்க. Very good. அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். நான் சோர்வாக இருக்கிறேன், இல்லைன்னா நான் டயர்ட் ஆகி இருக்கேன், ஆல்ரெடி டயர்ட் ஆகிட்டேன் அண்ட் அப்படிதான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும்னா ஆண்கள் பெண்கள்னு ரெண்டு பேர் தனித்தனியா சொல்ற மாதிரி இருக்கும். இதை கவனிச்சுக்கோங்க. மே தக் கயா ஹூம், மே தக் கயா, மே தக் கயா ஹூம் அப்படின்னு சொன்னா நான் ரொம்ப டயர்டாகி இருக்கேன் அப்படிங்கிறத ஒரு ஆண் சொல்ற மாதிரி இருக்கும். இதே ஒரு பெண் சொல்லணும்னா மே தக் கை ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே தக் கை ஹூம், மே தக் கயா ஹூம், மே தக் கை ஹூம். நீங்க எந்த சென்டென்ஸ் உங்களுக்கு பொருத்தமா இருக்குமோ எடுத்துக்கோங்க. மேனா நான், தக்குனா சோர்வு, கயா அப்படின்னா தக் கயா அப்படின்னா சோர்வாகி விட்டேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்றது. இதுவே லேடிஸ் சொல்லும் போது கயா சொல்லக்கூடாது, கயி சொல்லணும். மே தக் கை ஹூம். இப்ப நீங்க உங்களுக்கு பொருந்துற மாதிரி சொல்லி பாருங்க. Very nice. Next sentence பார்ப்போம். இத மறைச்சு வை. இசே சுப்பாக்கே ரக்கோ. இசே சுப்பாக்கே ரக்கோ. இசேனா இதை, சுப்பா அப்படின்னா மறைக்கிறது, ரகசியமா வைக்கிறது. அதுதான் சுப்பாக்கே மறைத்து, ரக்கோ வை. இசே சுப்பாக்கே ரக்கோ, இத மறைச்சு வை. நீங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்க. Very good. Next sentence. எனக்கு டிராவல் பண்றதுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இத சொல்லுவோம் இல்லையா, எனக்கு டிராவல் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். பிடிக்குங்கிறத விட அந்த விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம். அது என்னோட ஹாபி மாதிரி அப்படின்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இத ஹிந்தில எப்படி சொல்றதுன்னா முஜே சஃபர் கர்னே கா ஷோக் ஹே. முஜே எனக்கு, சஃபர், சஃபர்னா பயணம், டிராவல், கர்னே கா செய்வதற்கு, ஷோக் ஹே இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி, ரொம்ப ஆர்வமா இருக்கிறத தான் ஷோக்னு சொல்லுவாங்க. முஜே சஃபர் கர்னே கா ஷோக் ஹே. சா ஷா இந்த வித்தியாசங்கள் நீங்க உச்சரிக்க உச்சரிக்க தான் வரும். அதனாலதான் உங்களை சத்தமா திரும்ப ரிப்பீட் பண்ண சொல்றேன். இன்னொரு வாட்டி சொல்றேன். முஜே சஃபர் கர்னே கா ஷோக் ஹே. இப்போ நீங்க சொல்லுங்க.
பொறுமையா சொல்லி பாருங்க. வெரி குட், நீங்க கரெக்டா சொல்லியிருந்தீங்கன்னா சூப்பர். இல்லைன்னா வீடியோவை பாஸ் பண்ணிட்டு திரும்பவும் கூட சொல்லி பாருங்க, அதுல தப்பே கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க, இதோட டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்சஸ் நமக்கு முடிஞ்சது. இதுல நிறைய சென்டென்ஸ் இப்போவே நீங்க யோசிச்சிருந்திருப்பீங்க, இதை போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி காமிக்கலாம், இல்ல இதை நம்ம ஆஃபீஸ்ல பேசலாம், இதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசலாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ற மாதிரியான சென்டென்சஸ் தான் இருக்கு. நீங்க சப்போஸ் அப்படி நீங்க யூஸ் பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, ஹிந்தில பேசணும்ன்ற ஆர்வம் இருந்ததுன்னா இந்த மாதிரி சென்டென்சஸ் சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணிட்டே வாங்க. அப்பதான் உச்சரிப்புகள் கரெக்டா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி படிக்கணும்னு நினைக்கிறேன், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிறேன், ஆசையா இருக்கு, இல்லைன்னா நான் ஒரு கட்டாயத்துல இருக்கேன் ஹிந்தி கத்துக்கிட்டே ஆகணும்னு அப்படின்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நம்ம சேனல் பத்தி அவங்களுக்கு சொல்லுங்க. TAKKUNU HINDI அப்படிங்கிற சேனலை தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்பவே ஈஸியா ஹிந்தில பேசுறதுக்கு தேவையான எல்லா வீடியோஸும் தொடர்ந்து அப்லோட் ஆயிட்டே இருக்கும் நம்மளோட சேனல்ல. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.